வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் அதிரடியாக சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு 4000லேருந்து 9500 வரைக்கும், அதே போல் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 2500லேருந்து 5250 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. இந்திய பங்குச்சந்தை செம்மையாக முன்னேறிட்டு இருக்கப்போ வந்து பார்த்தீங்கன்னா பல ஜுவல்லரி சார்ந்த பங்குகள் வந்து சிறப்பாக செயல்பட்டு இருக்கு. இந்த நகை சார்ந்த பங்குகள் சிறப்பாக செயல்பட்டு இருக்க காரணத்தினால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதே போல அமெரிக்க டாலரின் மதிப்பும் மீண்டும் சமய ஏற்றம் பெற்று வர காரணத்தால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் உருவாயிருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் வந்து உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும். நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் 101 ரூபாவா இருக்கு. இதே வேலை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை நம்மளுக்கு வந்து 1,01,000 ரூபாயா இருக்கு. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் மேலும் சரிவு அப்படின்னு பார்த்துட்டு நம்மளுக்கு வந்து 4000லேருந்து 9500 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேலை வந்து இதே போல நம்ம வந்து அடுத்து 24 கேரட் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். 24 கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 7740 காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 8 கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 61,920 காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். மேலும் நம்மளுக்கு வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி குறைஞ்சபட்சம் 2500லேருந்து அதிகபட்சம் 5200 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேளை நம்ம வந்து அடுத்து என்ன பண்ணலாம்னா 22 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து 7095 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 22 கேரட்டோட 8 கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்படி இருக்குன்னா 56,760 காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். மேலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சமாக 2100லேருந்து அதிகபட்சமாக 4890 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ட் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இது மாதிரி சொல்றதுக்கான முக்கியமான காரணங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஏற்கனவே இந்திய பங்குச்சந்தைன்னு சொல்லியிருந்தோம். அதே போல் இந்திய பங்குச்சந்தை மாதிரியே இந்திய பங்குச்சந்தை அளவுக்கு இல்லைனாலும் அமெரிக்க பங்குச்சந்தையும் அதிரடியான ஏற்றங்களை கண்டு வருது. இதனால இந்த ரெண்டு பங்குச்சந்தைகளையும் சார்ந்து நம்மளுக்கு தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோட விலையோடு சேர்த்து வெள்ளியோட விலையும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இன்று பிசி ஜுவல்லர்ஸின் பங்குகளின் விலை 4% உயர்ந்து ரூபாய் 157 ரூபாய் 30 பைசா என்ற நிலையில் வர்த்தகமாகி வருகிறது. இது கடந்த 52 வாரங்களில் இல்லாத அளவு உயரமாகும். பிசி ஜுவல்லர்ஸ் நிறுவனம் அதன் முதலீட்டாளர்களுக்கு போனஸ், டிவிடெண்ட் என தொடர்ந்து பல வகையான வருமானங்களை கொடுத்து வரும் நிலையில் முதல் முறையாக பங்கு பிரிப்பு நடவடிக்கையை ஈடுபட்டு வருகின்றன என்பது நமக்கு ஒரு மேலும் சந்தோஷமான விஷயம்.